Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பிரபல நடிகர் நெப்போலியன் அவர்கள் வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து திருமணம் பண்ண போறாரு, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாரு. அவர் திருமணம் பண்ண போகிற அந்த பையன் வந்து கொஞ்சம் உடல்நல கோளாறாக இருக்கிறவர் அப்படின்ற உடனே பல வலைதளங்கள்லையும் யூடியூப்கள்லையும் பல மெயின் ஸ்ட்ரீட் மீடியாக்கள்லையும் அவங்கவுங்க அவங்க வாயில் வந்தபடி அதை பெரிய விமர்சனங்களை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பேசக்கூடியவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானம் இல்லாமல், ஒரு தகப்பனுடைய உணர்வு எப்படி இருக்குங்கிறத உணராமல் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசி அந்த நெப்போலியன் அவர்களையும் அவர் குடும்பத்தாரையும் வருத்தப்படுற மாதிரி செய்திகளை பதிவு செய்கிறது மிக தவறுங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம தெரியப்படுத்தணும். நெப்போலியன் என்ன செஞ்சார், அவர் செய்ததில் உள்ள சில நியாயங்கள் என்ன அப்படிங்கிற செய்திகளையும் நம்ம நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலிக்கு நம்ம வர்றோம். நெப்போலியன் அவர்களை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். மிக மிக பிரபலமான தமிழ் நடிகர். அவர் வித்தியாசமான கேரக்டரில் நிறையா நடிச்சிருக்கிறாரு, கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப கம்பீரமான நடிப்பாக இருக்கும் அவருடைய நடிப்பு. அப்படிப்பட்ட நெப்போலியன் அவர் வந்து அரசியல்லையும் தன்னுடைய பணியை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். பிற்காலத்தில் வந்து அதுலேருந்து அவர் வந்து பாஜகவில் சேர்ந்து அவருடைய அரசியல் பணியில் ஆரம்பித்தார். இப்படிலாம் செய்து கொண்ட இவர் வந்து தன்னுடைய மகன் தனுஷுங்கிற ஒரு பையனுக்கு வந்து உடல்நலக் குறைவு ஏற்பட்டவுடனே மிகவும் வருத்தப்பட்டார். அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, தனுஷ் குணால்னு இரண்டு மகன்களில் அந்த இளைய மகன் தனுஷுக்கு வந்து நாலு வயசுலேருந்தே தசை சிதைவு நோய்ங்கிற ஒரு நோய் ஏற்பட்டது. அவரை வந்து பெரிய வேதனைக்கு உள்ளாக்கியிருக்கு. இந்த தசை சிதைவு நோய்ங்கிறது எப்படின்னா, லட்சத்தில் ஒரு பிள்ளைகளுக்கு அபூர்வமாக வரக்கூடிய ஒரு வியாதி. பெரும்பாலும் இதை வந்து குணப்படுத்தவே முடியாது. இதை ஆங்கில மருந்து அலோபதியிலோட இதுக்கு வந்து மருந்து சிகிச்சையும் கண்டுபிடிக்கப்படலை. இந்த நோய் வந்த பிள்ளைங்க வந்து அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் வசிப்பாங்க. பன்னெண்டு பதிமூணு வயசில் இறந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களால எதுவுமே செயல்பட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலான மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்குது. ஏற்கனவே அந்த நோய் வந்தவங்களுடைய ரிசல்ட்டும் அப்படி தான் இருக்குது. அந்த செய்தியை அவர் கேள்விப்பட்டோடனே தன்னுடைய மகனை எப்படியாவது காப்பாற்றணுன்ட்டு துடி துடிச்சு போயிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு அமெரிக்காவுக்கு போய் மருத்துவம் பார்க்க போகிறாரு. அப்போ அமெரிக்காவுக்கு மருத்துவம் பார்க்குறப்ப அந்த மருத்துவத்தில் வந்து இவர் வந்து தன்னுடைய மகன் வந்து அப்படி வந்து பாக்ஸர் ஆயிடுவார், இப்போ விளையாட்டு வீரர் ஆயிடுவாருலாம் அவர் நினச்சி பார்க்கல. தன்னுடைய மகனை எப்படியாச்சும் காப்பாற்றிடணுங்கிற ஒரு அந்த தாயுள்ளத்தோடு தான் அந்த தகப்பன் துடி துடிச்சு பார்க்குறாரு. இப்போ உதாரணமாக நமக்கெல்லாம் தெரியும், பெரும்பாலும் ஒன்று வீடுகளில் வந்து பிராணிகளை வளர்ப்போம், அது செல்ல பிராணிகளாக வளர்ப்போம். நான் அந்த பிராணிகளோட பெயரை சொல்ல விரும்பலை. அப்படி வளர்க்குறப்ப ஏதோ ஒரு பிராணிக்கு வந்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் உடனே என்ன பண்ணுவான், இப்போ அதை கதறிக்கிட்டு போய்ட்டு அந்த மருத்துவர்கிட்ட தூக்கிட்டு போயிட்டு அதுக்கு பல ஆயிரம் ரூபா செலவழிச்சுலாம் வைத்தியம் பார்ப்பாங்க. ஏன் பார்க்குறாங்க? அந்த பிராணி வந்து பொழைச்சி வந்து நம்மளுக்கு வந்து வியாபாரத்தை பார்க்கும், பிரான்ச் மேனேஜர் மாதிரி வேலை பார்க்கும், நம்ம சொல்கிற இடத்துக்கெல்லாம் போயிட்டு சொல்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு வரோம், நம்ம சொத்தை காப்பாற்றுங்கிறதுக்காக செய்கிறாங்களா? இல்லை, அது ஒரு உயிர், எப்படியாவது அதை காப்பாற்றணுன்னு தன் கூடவே அந்த உயிர் இருந்து அது அது பல நேரங்களில் அவர் கூட வந்து பக்கத்தில் படுத்திருக்கோம், அவர்கிட்ட சாப்பாடு கேட்டிருக்கோம், இவர் கொடுக்குறத ரொம்ப அன்பாக ஊட்டி விட்டுருக்கோம், இவர் பேசி பேசி இவருடைய பாஷையெல்லாம் அந்த பிராணிக்கு புரிய வச்சுருப்பார். போண்டா போகும், வாண்டா வரும், இப்படிலாம் செய்யக்கூடிய அந்த செயல்களை பார்த்துட்டு அப்படியே அன்பில் அப்படியே என்ன பண்ணிப்பார், அதுகிட்ட வந்து அடிக்ட் ஆகிருப்பார். அப்போ அந்த பிராணியை எப்படியாச்சும் காப்பாற்றணுங்கிறதுக்காக எவ்வளவு பணத்தையும் அவர் செலவழிக்க தயாராக இருப்பார். இது மனித இயல்பு, பல இடங்களை நம்ம பார்த்துருப்போம், நம்மளும் அந்த மாதிரி செஞ்சுருக்கிறோம். அப்போ அந்த பிராணிகிட்டேருந்து நம்ம ஏதாவது எதிர்பார்த்து செய்கிறோமா? அது வாயில்லா ஜீவன், அது பேசக்கூட முடியாது. இப்படி ஒரு பிராணிகள்கிட்டயே இரக்கம் காட்டக்கூடிய குணம் உள்ள மனிதன் வந்து தன்னுடைய மகன்கிட்ட வந்து அந்த இரக்கத்தை காட்டுறதுல என்ன ஆச்சரியம் இருக்குது, என்ன வியப்பு இருக்குது? அவர் பெத்த மகன் தானே அந்த பையன். அந்த நாலு வயசுல அந்த பையனுக்கு அந்த நோய் வந்தவுடனே அலறி அடிச்சுக்கிட்டு அமெரிக்காவுக்கு கொண்டு போறாரு. அமெரிக்காவில் கொண்டு போயிட்டு மருத்துவமனையில் சேர்க்கிறாரு. அந்த மருத்துவர்களும் உடனே சரிங்க உங்கள் பையனுக்கு நாங்கள் நல்லாக்கி நாளைக்கு வந்து ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்க வைக்கிறோம்லாம் சொல்லலை, முயற்சி பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அந்த அவருடைய விடாமுயற்சி என்ன பண்ணுறாரு, நம்ம இனிமேல் த இந்தியாவுக்கு போனோம்னா பிள்ளையை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி மகனுக்காகவே அமெரிக்காவில் செட்டில் ஆகுறாரு. தன்னுடைய குடும்பத்தையே அமெரிக்காவுக்கு மாற்றிக்கிறாரு. அங்கே ஒரு IT company வைக்கிறாரு. அந்த ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு வருமானம் வருது, கோடிக்கணக்கில் வருமானம் வருது. அதனால் அவர் வந்து செலவழிக்கிறதுக்கும் தயங்கலை. எவ்வளவு செலவழித்தாலும் நம்மளுடைய பையனுடைய இயன்ற அளவு காலத்தை நம்ம வந்து அவரை வந்து வாழ வைக்கணுங்கிற அந்த ஒரு தகப்பனுடைய நல்ல எண்ணம் தான் அங்கே பிரதிபலிச்சிருக்கு. அதனுடைய விளைவாக தான் நாலு வருஷம் நாலு வயசில் ஆரம்பித்த அந்த நோயை இப்போ அந்த பையனுக்கு இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் அந்த பையனை உயிரோடு வச்சுட்டாரு, அழகாக வளர்த்து வந்துட்டாரு. அவருக்கு தேவையான சேவைகளெல்லாம் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு தாயாகவும் தந்தையாகவும் பார்த்துருக்காரு. ஏன்னா அந்த பையனால் எதுவுமே செய்ய முடியாது. அவர் போயிட்டு வியாபாரம் பண்ண முடியாது, சினிமாவில் நடிக்க முடியாது, அல்லது வந்து ஏதாவது பணிகளை பார்த்து இவர் போயிட்டு செக் பண்ண முடியும், எதுவும் செய்ய முடியாது. அவர் வந்து ஒரு வீல் சேரில் இருக்கிறாரு. அவருடைய சொந்த சுய வேலைகள் செய்கிறதுக்கே வந்து தாய் தகப்பன் உதவி செய்யணுங்கிற ஒரு நிலையில் இருக்கிற அந்த பையனை நெப்போலியன் எப்படி பார்க்குறாரு? நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி அவர் மேலே பாசத்தை பொழிஞ்சிட்டாரு. ஆகா, நம்ம கண்ணால் பார்த்த இந்த குழந்தை, இவனை எப்படியாவது நம்ம காப்பாற்றிடணும், இவனை வந்து இறக்க விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு பரிதவிப்பு தான் நெப்போலியன்ட்ட தெரியுது ஒழிய வேற எதுவுமே இல்லை. ஒரு தந்தைக்கு, ஒரு மகன் மேலே தந்தைக்கு வர்ற இந்த பரிதவிப்பில் வந்து என்ன குற்றங்கிறாங்க கண்டோம் நம்ம? அந்த பரிதவிப்புடைய நிலையில் அவர் வெற்றி பெற்றுட்டாருங்கிறதுக்கு ஒரு சாட்சி என்னென்னா, பெரும்பாலும் உலகத்தில் இந்த தசை சிதைவு நோய் வந்த பிள்ளைங்கள்லாம் பன்னெண்டு பதிமூணு வயசில் இறந்துருக்காங்க. இந்த பையன் இருபத்தஞ்சி வயசை க கடந்துட்டான்ல, இதுவே வந்து ஒரு மெடிக்கல் மிராக்கிள் தானே.
ஒருவேளை இன்னும் காலப்போக்கில் இது இன்னும் முன் முன்னேற்றமாகி ஒருவேளை இதுவரை கண்டுபிடிக்க முடியாத மருத்துவ உலகம் இதுக்கு ஏதாச்சும் திடீர்னு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சி இந்த பையன் வந்து ஒரு சராசரி நிலைக்கு வந்துட்டான்னு வச்சுங்க, அப்படி வருவாங்கிற எதிர்பார்ப்பு அந்த பெற்றோர்கிட்ட இருக்கிறது நியாயம் தானே? இப்போ இதுலேயே அவர் ஒரு ஒரு பாதி வெற்றி பெற்றுட்டார். எப்படி அந்த இறப்புடைய காலத்தை தாண்டி அவனை வாழ வச்சுட்டாரு. அது இறைவனுடைய ஒரு ஆசீர்வாதமும் ஒரு அருளும் இருக்கு அவருக்கு. தன்னுடைய மகனை வந்து ஒரு உண்மையான உணர்வுள்ள பாசமுள்ள தந்தையாக பாடுபட்டு காப்பாற்றி இருபத்தஞ்சி வயசு வந்தவொடனே அவருக்கு ஒரு எண்ணம் வருது, ஐயோ நம்ம பையன் எவ்வளோ நாள் இருப்பான்னு. அவர் உள் மனசில் என்ன நினைக்கிறாரோ அவருக்கு தான் தெரியும். அந்த வேதனைகளும் அவருக்கு தான் புரியும். இதெல்லாம் நம்ம வந்து கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு அவரை வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இவர் காசு திமிரில் செய்கிறாரு, அநியாயமாக ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறாரு, அப்படி செய்கிறாரு இப்படி செய்கிறாரு வாயில் வந்து பேசுகிற அந்த யூடியூப் சேனலுக்குலாம் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம சேனலில் வந்து வியூஸ் போகணுங்கிறதுக்காக கண்டதெல்லாம் பேசாதீங்க தயவுசெய்து. ஒரு மனிதனுடைய உணர்வுகளை வந்து மதித்து பாருங்கள். அவர் என்ன தப்பு பண்ணிட்டார், எதையாவது மறைச்சிட்டாரா? என் மகன் ரொம்ப நல்லா ஆக்டிவாக இருக்கிறாருங்க, பெரிய டிகிரி முடிச்சிட்டாரு, படிச்சுட்டாரு, ஸ்போர்ட்ஸ்லாம் போகிறாரு, ஒலிம்பிக்கிலோட அடுத்த மாதம் கலந்துக்க போகிறாருன்னு சொல்லியா கல்யாணம் பண்ணுறாரு? அவருடைய நிலைமையை ஓப்பனாக சொல்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் நிச்சயதார்த்தத்துக்கு தமிழ்நாட்டுக்கு கூட ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு வர முடியாத நிலையில தாங்க அவர் இருக்கிறாரு. அதனால நாங்கள் குடும்பத்தோடு வந்து தமிழ்நாட்டில் வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறோம், அதை காணொலியில் பண்ணுறோம்னு சொல்லி தான் தமிழ்நாட்டுக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறாரு. அந்த திருநெல்வேலி மாவட்டம் அந்த மூலக்கரைப்பட்டிங்கிற அந்த கிராமத்தில் உள்ள அந்த விவேகானந்தருங்கிற மகள் அக்ஷயா அந்த பெண்ணிட்டையும் விவரத்தை சொல்கிறாரு. என் மகனுடைய நிலைமை இதுதான், எனக்கே என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுங்கிற ஆசை, நீ மனதார அந்த மணமகனை ஏற்றுக்கிறியாமான்னு ஒப்புதல் வாங்கி இவர் அந்த திருமணத்தை செய்யணும்னு ஆசைப்படுறதுல என்ன தவறு இருக்குது? ஏமாத்தி செஞ்சால் பெரிய தவறு தான், கண்டிக்கணும். அந்த பெண்ணிட்ட வந்து எல்லா விவரத்தையும் அவர் சொல்லிட்டாரு. இப்போ பாருங்க, சில யூடியூப் சேனலில் என்ன சொல்கிறாங்க, அந்த அந்த பையனுக்கு வந்து தாம்பத்திய உறவு கொள்ள முடியாது, ஒரு கணவனாக நடந்துக்க முடியாது, இப்போ பிள்ளை பேருக்கெல்லாம் வழி இல்லை. உங்களுக்கு ஏன் வலிக்குது? அவர் தான் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லி தானே செய்கிறாரு. அவருடைய மகன் நிலைமை அவருக்கு தெரியும். எந்த நேரமும் தன்னுடைய மகனுக்கு மரணம் நிகழுமே அப்படிங்கிற கவலையில தான் அந்த பிள்ளையை ஒவ்வொரு நாளும் வளர்த்துக்கிட்டு வந்திருக்காரு. இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே தன்னுடைய வருமானத்தில் ஒரு மருத்துவமனையை உருவாக்கி பணம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் தெரப்பி கொடுக்குற அந்த பயிற்சி கொடுக்குற மருத்துவமனையை உருவாக்கி மற்ற பல நோயாளிகளுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு ஒரு மனிதனாகவும் இருக்கிறாரு. இப்போ பாருங்கள், தன் பிள்ளை மாதிரி வேறு யாரும் பாதிக்கப்பட்டக்கூடாதுங்கிற நல்லெண்ணம் நினைக்கக்கூடிய அந்த நெப்போலியனுக்கு ஒரு மெடிக்கல் மிராக்கிளாக கூட இவர் பையன் கூட இன்னும் நல்லா கூட வந்துடலாம்ல. கல்யாணம் பண்ண பிறகு நீங்கள் எதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறீங்களோ அதெல்லாம் இருந்துட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவரை போய் பக்கத்தில் போய் டெஸ்ட்டாக பண்ணீங்க நீங்கள். அதனால் நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இந்த நிகழ்வுங்கிறது ஒரு தகப்பனுடைய ஒரு ஆசை, எதிர்பார்ப்பு.
தன்னுடைய மகனை வந்து பத்து வயசில் போயிடுவாங்க, பன்னெண்டு வயசில் போயிடுவாங்க, பாஞ்சு வயசில் போயிடுவாங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. கஷ்டப்பட்டோம், அவருக்காக நாடு கடந்து வந்து செட்டில் ஆகிட்டோம். இங்கே நம்ம வந்து அந்த பையனை இவ்வளோ காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம், வாலிபத்தை தொட்டுட்டான். வாலிபத்தை தொட்ட பையன் அவன் ஒரு திருமணத்தை பா கண்ணால் பார்ப்போமே, ஒரு மாலை போட்டு பார்ப்போமேங்கிற ஒரு ஆசை ஒரு தகப்பனுக்கு வர்றதுல என்ன தப்பு இருக்குது? அதையும் அவர் ஒளிவு மறைவு இல்லாமல் அந்த மணமகள் வீட்டில் தெரியப்படுத்தி அந்த நிகழ்ச்சியையும் ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு சந்து பந்துக்களை செய்யலாம் அவர். அதில் பாருங்கள், அதுதான் பெரிய ஆச்சரியம். இந்த நிச்சயதார்த்தத்தை சென்னையில் வைக்கிறப்ப இந்த நிச்சயதார்த்தத்துக்கு சென்னையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பிரபலங்களுக்கும் போயிட்டு நெப்போலியன் என்ன பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷமாக போய் இன்விடேஷன் கொடுக்குறாரு. தமிழகத்துடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கூட அவர் போயிட்டு என்ன பண்ணுறாரு, அழைப்பு. அப்போ ரொம்ப பேர் கூட நினைப்பு வரும், என்னடா அதே இப்படிப்பட்ட ஒரு பையனுக்கு ஒரு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக செய்கிறாரு, நாளைக்கு ஏதாச்சும் ஒரு நெகட்டிவான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் இதெல்லாம் பெரிய எல்லாரும் வேதனையும் விமர்சனமும் பண்ணக்கூடிய சூழ்நிலை வருமே அப்படின்னு நினைக்கலாம். அவர் அதெல்லாம் நினைக்கல. அவருக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது நெப்போலியனுக்கு. எப்படி தன் மகனுக்கு வந்து எத்தனை நாள் வாழ்ந்தாலும் சரி நம்ம கடைசி வரைக்கும் விடாமல் பார்ப்போம்னு சொல்லி பா பார்த்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு வர்றாரோ அதே மாதிரி அவருடைய வாலிப பருவத்திலையும் அவருக்கு வந்து ஒரு திருமணத்தை நடத்தி பார்க்கணும்னு நினைக்கிறது ஒரு தகப்பனுடைய எண்ணம் வந்து தவறான எண்ணம் இல்லை. இவர் யாரையும் ஏமாத்தியும் செய்யலை. ஒருவேளை மெடிக்கல் மிராக்கிளாக இவருக்கு திருமணத்துக்கு பிறகு அல்லது அந்த மருத்துவத்துறையில் ஒரு புதுமையாக ஒரு மருந்தை கண்டுபிடிச்சி இந்த பையனை குணப்படுத்திட்டாங்கன்னு வச்சுங்க, இதுவே மற்ற நோயாளிகளுக்கும் ஒரு வழிகாட்டி ஆயிரும். இப்போ மற்ற பெற்றோர்களுக்கு தன்னோட பிள்ளை மேலே ஏதாவது சின்ன குறைகள் இருக்குனாலும் அதை வந்து ஒரு அலுப்பு சலிப்பாக பார்க்குறவங்களுக்கெல்லாம் கூட இது ஒரு ஆறுதலான ஒரு தைரியமான ஒரு செய்தியாக வரும். பாரியா, இப்படிப்பட்ட மகனையே அவர் நெப்போலியன் எப்படி பாதுகாத்துட்டு வர்றாரு, நம்ம பிள்ளைக்கு என்னய்யா, நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக நம்ம பிள்ளைய பாதுகாப்போம், மருத்துவம் பார்ப்போம், வளர்ப்போங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குற செயலாக தான் நெப்போலியன் செய்திருக்கிறாரு. அதனால் இப்போ நாம் வைக்கிற வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் இந்த யூடியூப் சேனல்களாக இருக்கட்டும், இந்த வலைதளங்களில் நீங்கள் வந்து நெப்போலியன் அவர்களை பாராட்டுங்க. அவருடைய அந்த மகனுக்கு வந்து பூரண சுகம் கிடைக்கணும்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. நல்ல ஒரு நிகழ்வு நடந்தால் அது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குங்கிற ஒரு நல்ல செய்தியை தான் நம்ம இது மூலம் பகிர் பகிர்ந்து கொள்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம அந்த உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.